அழுகையோடும் விண்ணப்பத்தோடும் வருவார்கள், அவர்களை நான் வழி நடத்துவேன். எப்படி வருவாங்களா? அழுகையோடு வருவார்கள். என் சமூகத்துக்கு அவர்கள் வரும்பொழுது உடைந்த உள்ளத்தோடு நொறுக்கப்பட்டவர்களா, ஐயோ நான் என்ன செய்வேன் என்று சொல்லி அழுகையோடு வருவார்கள், விண்ணப்பத்தோடு வருவார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் அவர்களை வழி நடத்துவேன். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். நான் அவர்களை வழி நடத்துவேன். எனக்கு அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, வசனம் சொல்லுகிறது, பேதைகள் திசை கெட்டு போவதில்லையா? ஆமென் சொல்லுங்களேன். நம்பினோர் முகம் வெட்கம் அடைவதில்லை, பேதைகளும் திசை கெட்டு போவதும் இல்லை. நம்பினோர் முகம் வெட்கம் அடைவதில்லை, பேதைகளும் திசை கெட்டு போவதும் இல்லை. எத்தனை ஒரு அருமையான வரிகள் பாருங்க. பேதைகளும் திசை கெட்டு போவதில்லை. எனக்கு அருமையான சகோதரனே சகோதரியே, நீ பேதையா இருக்கலாம், ஞானம் இல்லாதவனா இருக்கலாம், படிப்பறிவு இல்லாதவனா இருக்கலாம், ஒன்றும் தெரியாதவனா இருக்கலாம். இந்த நல்ல ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பேதையா இருந்தாலும் திசை கெட்டு போவது கிடையாது. ஹல்லேலூயா. நான் உன்னை வழி நடத்துவேன் என்று சொல்லுகிறார். எப்படி வழி நடத்துவாரா? உனக்கு முன்பாய் கடந்து போய் கோணலானவர்களை செவ்வையாக்கி ஒரு ராஜ பாதையை கர்த்தர் உனக்கு தருவாராம். ஹல்லேலூயா.